நம்ப முடியுதா? இனி நம்ம ராணுவம் சமையல் குக்கரை விட குறைவான எடையில ஆனா பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு துப்பாக்கிய வச்சு எதிரிகளை சிதறடிக்கப் போகுது. அதுவும் நம்ம இந்தியாவிலேயே தயாரிச்சது. நிலைமை இதுதான். நகர்ப்புற போர், தீவிரவாத எதிர்ப்புன்னு குறுகிய இடங்கள்ல நடக்கிற சண்டைக்கு நம்ம ராணுவத்துக்கு ஒரு புது கார்பைன் துப்பாக்கி தேவைப்பட்டுச்சு. அதான் டிஆர்டிஓவும் பாரத் ஃபோர்ஜும் சேர்ந்து கைகோர்த்து ஒரு மாஸ் ஆயுதத்தை உருவாக்கியிருக்காங்க. இது புனேல இருக்கிற ஏஆர்டிஇ மற்றும் ஒரு தனியார் நிறுவனத்தோட கூட்டு முயற்சி. இந்த துப்பாக்கி சுமார் மூன்றரை கிலோ எடைதான் இருக்குமாம். அதாவது ஒரு சமையல் குக்கரை விட கம்மி. இது வெறும் எடை குறைவா மட்டும் இல்லாம இருநூறு மீட்டர் தூரம் வரைக்கும் துல்லியமா தாக்கும் சக்தி கொண்டது. நேட்டோ மற்றும் இன்சாஸ் ரக குண்டுகளையும் பயன்படுத்தலாம். இந்த துப்பாக்கி கட்டிடங்களுக்குள்ள சண்டை போடுறதுக்கும் தீவிரவாதிகளை ஒழிச்சு கட்டுறதுக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இது மட்டுமல்லாம முப்பது ரவுண்டுகள் கொண்ட மேகசின் வேற. நம்ம ராணுவம் இன்னும் பல மடங்கு பலமடைய இந்த புதிய கண்டுபிடிப்பு பெரிய உதவி. இந்த துப்பாக்கி உருவாக்கம் ஆத்ம நிர்பர் பாரதங்கிற நம்ம நாட்டோட இலக்கை நோக்கி ஒரு முக்கியமான அடி. பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஒன்னா சேர்ந்து பாதுகாப்புத் துறையில எப்படி முன்னேற்றம் அடையறாங்கன்னு இது காட்டுது. இந்த மாதிரி உள்நாட்டு கண்டுபிடிப்புகள் நம்ம நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம் இல்லையா? உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.